வணக்கம். ஆன்மீக உண்மை உணர நீங்கள் பல இந்த பூலோகத்தில் தவித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நானும் உணர்வேன். ஏனென்றால் நானும் பல இடங்களில் அலைந்து திரிந்து இந்த கிரகத்தால் நான் அவதி வருகிறேன், இந்த கஷ்டத்தை ஏன் வருது, இந்த கஷ்டத்திற்கு என்ன காரணம் என்பதை தேடி தேடி அலைந்தவன் தான் நான். அப்படி அலைந்து திரிந்ததில் இறுதியாக எனக்கு கிடைத்த ஞானத்தின் உண்மைதான் இந்த ஈஸ்வரனுடைய பட்டம் பெற்ற சனீஸ்வரர். அந்த சனீஸ்வரருடைய அற்புதமான குணங்கள் என்னவென்றால், உள்ளதிலே நீங்கள் வணங்க வேண்டிய அனைத்து கிரகங்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நீங்கள் வணங்க வேண்டுமென்றால் சனீஸ்வரர் ஒருவரை பிடித்தால் போதும், உங்களுடைய அத்தனை தோஷங்களும் அத்தனை பாவங்களும் தீர்க்கப்படும். இதை வந்து அதுலேயும் நிறைய பேர் அவருடைய அனுபவத்தை வைத்து சொல்லலாம், சொல்லியிருக்கலாம், அதை நீங்கள் கேட்டிருக்கலாம். இன்று நான் சொல்வது கூட உங்களுடைய உணர்வு பூர்வமாக அது உணர்ந்தால் அதை நீங்கள் பின்பற்றுங்க, இல்லைன்னா உங்கள் அனுபவத்தை நீங்கள் சொல்லுங்கள். சனீஸ்வரர் என்பது முக்காலம் உணர்ந்த ஒரு ஞானி. அவரும் சூரியனுடைய புத்திரர் தான். அப்பாவுடைய வார்த்தைக்கு மறுப்பு சொல்லக்கூடியவர், அப்பா செய்கின்ற தவறை சுட்டி காட்டக்கூடியவர். அப்பா ஒரு ஏளனம் பண்ணால் அந்த ஏளனத்தையும் இவர் பொறுத்து கொள்ளாது நியாயத்தையும் ஞானத்தையும் கேட்கும் தன்மை வாய்ந்தவர். இது எப்படி நான் சொல்கிறேன் அண்ணா, இது எந்த ஏட்டில் இருக்குது, எந்த விதத்தில் நீங்கள் சொல்கிறீங்கன்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே வரும். உங்களுடைய ஜாதகத்தில் சூரியனுடைய சாரத்தில் சனி இருந்தாலோ, சனியின் சாரத்தில் சூரியன் இருந்தாலோ, உங்கள் வீட்டில் உங்கள் தந்தைக்கும் உங்களுக்கும் எக்காரணத்துக்கு கொண்டும் ஒத்தே வராது. இது உறவு முறையில் உங்களுக்கும் முதுகு தண்டு வடத்துக்கும் ஒத்தே வராது. ஏனென்றால் இது உங்களை சார்ந்தது. சனீஸ்வரர் என்பவன் நோய் நொடி இல்லாமல் தீர்க்கதரிசியாக உங்களை வாழ வைப்பதற்காக இந்த முப்பது ஆண்டு காலம், பதினைந்து ஆண்டு காலம் உங்களுக்கு நீதி போதனையும், பதினைந்து ஆண்டுகள் சனி கொடுத்தார் கெடுப்பவர் யார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான பிரபஞ்சத்தில் இந்த பூமியிலும் சரி, அண்டத்திலும் சரி, பிண்டத்திலும் சரி, ஆகாசத்திலும் சரி, மீண்டும் மறுபிறவிக்கும் சரி, அந்த சனீஸ்வரன் கொடுக்கக்கூடிய தன்மைதான் உங்களை உயர்த்தும். அந்த சனீஸ்வரர் என்றால் ஒரு கருமை நிறத்துக்குடையவர், அது கருநீலம் நிறத்துக்குடையவர். அந்த கருநீல நிறம் கொடுப்பவர் யார், கருப்பு நிறம் தருபவர் யார் என்றால், உங்களுடைய சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் நீச்சமாக இருந்தாலோ, உங்களுடைய மற்ற கிரகங்களின் பார்வையால் செவ்வாய், கேது போன்ற மற்ற கிரகங்கள், சூரியன் போன்ற கிரகங்களின் பார்வைக்குள் சிக்கியிருந்தாலோ அந்த சனீஸ்வரன் உங்களுக்கு கருமையாக காட்டுவார். குரு சனி சேர்ந்திருந்தால் உங்களுக்கு நீளமாக காட்டுவார். இதுதான் ஒரு சூட்சமம். இது பாரம்பரிய ஜோதிடத்தில் என் முன்னோர்கள் எனக்கு சொல்லி தந்தது. தில்லக்கோயிந்தாரனாக இருந்தாலும் சரி, நந்தியேஸ்வரி அம்மாவாக இருந்தாலும் சரி, கூடலூர் சங்கரலிங்கமாக இருந்தாலும் சரி, இவர்கள் வழியில் அவர்கள் கண்ட உண்மையை எனக்கு கூறியதை தான் உங்களுக்கு கூறுகிறேன். பல பேருக்கு கூறியதை நான் காதில் கேட்டதை தான் நான் கூறி பார்த்து நான் அனுபவிச்சதை உங்களுக்கு சொல்கிறேன். உங்களிடம் இருக்கின்ற உங்கள் முடி இருக்குல்ல, அதாங்க சனீஸ்வரர். உங்களுக்கு தேவையற்ற பொருள்களை உங்களுடைய நகமாகவும் உங்களுடைய முடியாகவும் வெளியேற்றி விடுவார். உங்களை தூய்மைப்படுத்துகிறார். உங்களுடைய எந்த ஒரு பொருளும் நியூட்ரல் இருந்து கூடுனாலோ குறைந்தாலோ உங்களுடைய உடம்புல நோய் என்பது வருதுன்னு சொல்கிறாங்க. அப்போ கூடவும் விடாது, குறையும் விடாது. உங்களை பக்குவப்படுத்துபவர் தான் சனி. அந்த சனீஸ்வரரை சனி என்று சொல்வதை விட சனீஸ்வரர் என்று சொல்வது ஞானத்திற்கு உகந்தது. உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல நன்மையை தரும். அப்படிப்பட்ட அந்த ஈஸ்வரனை நீங்கள் எப்படி உணரலாம் என்றால், செய்யும் தொழில் உங்களுடைய காலம்தான் உங்களுக்கு தாய், உன் கடமைதான் உன் தந்தை. இந்த தாயும் தந்தையரும் பிரிந்தாலும் கூட உன் கடமைதான் என்று உனக்கு சாப்பாடு போடுது. ஆகையினால் தொழில்காரகன் சனி என்று சொல்கிறோம். அந்த தொழில்காரகனாகிய சனீஸ்வரர் என்ன செய்கிறார் என்றால், உங்களுக்கு இரும்பு வேலை, இரும்பே உங்களுக்கு பாரத்தை சுமக்கக்கூடியது. அந்த இரும்பு வேலைக்கு உங்களை எடுத்து செல்வதற்கு வாய்ப்பை தருவார். எந்த ஒரு வேலையிலும் உயர்ந்த நிலையில் கடுமையான உழைப்பு செய்தால் அது சனீஸ்வரனுடைய அம்சம் நன்றாக இருக்கிறது என்று பொருள். மற்ற கிரகங்கள்லாம் கேந்திரம், திரிகோணம் போன்ற இடத்தில் இருக்க வேண்டும், அப்பொழுது சிறப்பாக இருப்பேன்னு சொல்லுவாங்க. சனீஸ்வரர் மட்டும் மூணாறு பதினொன்னில் இருந்தால், கெட்ட இடத்தில் இருந்தால் நல்லது செய்கிறார் என்று பொருள். இவர் ஆயுள்காரகன், தொழில்காரகன், ஞானக்காரகன். இந்த ஆயுள், தொழில், ஞானம் அத்தனையும் கெட்ட இடத்திலிருந்து இந்த சமூகத்தில் உள்ள நல்ல பண்பாடுகளை உங்களுக்கு உரைப்பதில் வல்லமை வாய்ந்தவர். ஈவு இரக்கம் இல்லாதவர். உங்களுக்கு ஈவு இரக்கம் எதன் மீது காட்டமேற்ற காட்டுவார்கள் என்றால், உங்களுடைய தவறான குணத்திற்கு அவர் ஈவு இரக்கமே காட்ட மாட்டார். உங்களுடைய நல் நற்குணத்தில் அவர் குறுக்கிடவே மாட்டார். அப்படி உங்களுடைய அலைவரிசைகளை தான் நாங்கள் ஜோதிட கலையிலே ஓடுதளம் என்ற முறையிலே உங்களுக்கு நான் வண்ணங்களும் எண்ணங்களும் என்ற தெளிவிலே உங்களுக்கு காட்டி வருகிறேன். நீங்கள் பல ஜோதிடத்தை பார்த்திருப்பீர்கள், பல முறை பலர் சொல்வதை கேட்டிருப்பீர்கள். ஆனால் இந்த சித்தயோகி பேரம்பலவாணனின் ஜோதிடத்தை பொறுத்தவரையும் ஓடுதளம் என்று காட்டியிருக்கின்றேன். உன்னுடைய உயிரோட்டம் இன்று வானமண்டலத்தில் எங்கே செல்கிறது என்று காட்டுகிறேன். அங்கு எந்தெந்த விதத்தில் செல்கிறது என்று உண உணர வைத்து, உணர்ந்ததை கண் மூலமாக பார்க்க வைத்து, ஒரு மனிதன் எப்படி பைக்கை செல்லும் போ செலுத்தும் போது ஒரு சிவப்பு, ஒரு பச்சல், ஒரு மஞ்சள் என்ற மூன்று நிறங்களை பார்த்து அவனுடைய பயணத்தை சரியாக செய்கிறானோ, அதேபோல் ஓடுதளத்தில் ஆறு வண்ணங்களை காட்டி, ஆறு வண்ணங்களில் உங்கள் எண்ணங்கள் எப்படி செய்கிறது என்பதை காட்டி உங்களோடு நான் இந்த ஓடுதளம் என்ற அமைப்பை செய்து தருகிறேன். உலக மக்கள் எல்லோரும் மீண்டும் மீண்டும் அதற்கு தெளிவு கேட்பதனால் நீங்கள் இதை எங்களுக்கு மேலும் மேலும் தெளிவுபடுத்துவதற்கு ஏன் நீங்கள் சேனல் அமைக்கக்கூடாது, உங்கள் சேனலில் ஏன் சொல்லக்கூடாது, அதெல்லாம் என்ன நிறைய கேட்டிருக்காங்க. இருந்தாலும் பல நண்பர்கள் பல உண்மையை வெளியில் கொண்டு வர வேண்டும் என்ற பல இளைஞர்கள் பாடுபட்டு கொண்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் தான் இன்று நிறைய உழைக்க வந்திருக்காங்க. அவங்களோடு சேர்ந்து நம்மளும் இந்த முதியவன் அறுபத்தெட்டு வயதில் நான் உங்களோடு பகிர்ந்துக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய ஐந்தாண்டு த தல ஐந்து தலைமுறையும் ஐம்பது ஆண்டு அனுபவங்களும் நுட்பமாக கவனித்து இன்று அன்றாடம் மற்றவர்கள் பேசுவதையும் கவனிக்கும் பொழுது எதை சொல்ல வேண்டும், எதை சொல்லவில்லை, எது தேவையில்லையோ அதுக்கு மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, எது தேவையோ அதில் மக்கள் கூட்டம் கம்மியாக இருக்கிறது. ஆகையினால் மக்கள் கூட்டம் இருப்பவர்கள் முப்பது பர்சன்டேஜ் அவருடைய சக்தியிலிருந்து அவர்கள் நூறு பர்சன்டேஜ் வர முயற்சிக்கிறார்கள் என்பது அர்த்தம். அறுபது பர்சன்டேஜ் வரையும் வந்துட்டேன், அடுத்தது நான் என்னால் போக முடியலன்னு சொல்கிறவங்க தான் ஒரு சிலர் ஒரு நூறு பர்சன்டேஜிலேருந்து அறுபது பர்சன்டேஜ் உள்ள லெவலில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது போன்ற ஆன்மீக உண்மை உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும், நிறைய விஷயங்களை உங்களுக்கு உணர்த்தும். அப்படிப்பட்ட உணர்த்தக்கூடியதை நீங்கள் உணர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் உணர முடியும். இப்பொழுது இந்த சனீஸ்வரன் எப்படின்னா பண்ணுவார் அண்ணா, ஒரு எல்லை, அந்த எல்லைக்கு இது வரம்பை மீறக்கூடாதுன்னு, எங்கெல்லாம் வரம்பை மீறக்கூடாதுன்னு ஒரு கட்டளை இடப்பட்டிருக்கோ அதுதான் சனீஸ்வரன். அங்கே எண்களாக இருக்கிறது எழுத்தாக மாறுக்கங்க மாற்றுங்கள். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். எழுத்தா இருப்பது எண்ணாகவும் எண்ணா இருப்பது எழுத்தாகவும், இது இரண்டும் சேர்ந்தது தான் செயலாகவும் மாறுகிறது. உங்களுடைய செயல்தான் உங்களுடைய சனீஸ்வரனுடைய குணம். உங்களுடைய குணத்தை சனீஸ்வரனாக பாவித்து அதில் உள்ள கஷ்டங்களை இஷ்டப்பட்டு செஞ்சு பாருங்கள், ஈஸ்வரனுடைய பயணத்தும் எப்படி உங்களை எடுத்து செல்கிறார் என்று. நீங்கள் பெரும்பாலும் கோவில் குளங்கள் போவதற்கு ஏதுங்க நேரம்? உங்களுக்கு கடமைகள் விதிக்கப்பட்டதை பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் உங்களுக்கு பத்தாது. அதுக்கு தான் இந்த ஜென்மம் எடுத்திருக்கீங்க. நீங்கள் போயிட்டு பரிகாரம் என்றும் பரிகாரத்தின் மூலம் நான் சரியாவேன் என்பதும் நடக்காது, ஜென்மத்திலையும் நடக்காது.
ஏனென்றால் அங்கே போயிட்டு வருவது ஒரு இளப்பாறும் இடம். அங்கே இளப்பாறுவதற்காக மனிதனுக்கு ஒரு ஆறுதல் தருவதற்காக ஒரு இடமே தவிர உங்களுடைய பரிகாரத்தின் மூலம் உங்களுக்கு அது நடக்காது. அங்கு போய் ஆறுதல் பெற்ற பிறகு உங்களுக்குள்ளேயே ஒரு ஞானம் உருவாகும். அந்த ஞானம்தான் சனீஸ்வரனுடைய ஞானம். அந்த ஞானம் உங்களை நீங்கள் திருத்துவதற்கு தான் பயன்படுத்த முடியுமே தவிர, அதனால் நான் பொருளை கொடுத்து பொருளை பொன்னை கொடுத்து நான் என்னுடைய பாவ புண்ணியங்களை சரி செய்தேன் என்றால் அது நடக்காது. அப்படிப்பட்ட நடக்காது என்ற ஒரு வார்த்தையை நிரந்தரமாக சொல்லக்கூடிய ஈஸ்வரன் தான் சனீஸ்வரன். எவ்வளதோ இன்னல்கள் எவ்வளோதோ கஷ்டங்கள் வருதுன்னா அதிலும் உன்னை கொல்லாமல் வைத்திருக்கிறான் பாருங்க, அவன் தான் சனீஸ்வரன். ஏன்னா வெற்றி எங்கே கிடைக்கும் என்றால் கடும் முயற்சியில் தான் வெற்றி கிடைக்கும். அப்படி அந்த கடும் முயற்சியில் செல்லக்கூடிய உங்களுக்கு உறுதுணையாக இருப்பவன் சனீஸ்வரன், எல்லை கோடாக இருப்பவன் சனீஸ்வரன், உங்களை ஞானத்திலும் நியாயத்திலும் எடுத்து செல்பவன் சனீஸ்வரன். அந்த சனீஸ்வரனை நீங்கள் எங்கும் சென்று பார்ப்பதை விட உங்களுக்குள் பாருங்கள், அவன் உனக்கு நிழலாகவே வந்து கொண்டிருக்கின்றான். அந்த நிழலாக இருக்கின்ற சனீஸ்வரர் தான் ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். உங்களை நீங்கள் திரும்பி பார்த்து உங்கள் நிழலை நீங்கள் சரி செய்வதற்கு, பேரொளியாக மாற்றுவதற்கு உங்களுடைய ஆத்ம சக்தியை தூய்மைப்படுத்தினால் உங்கள் நிழல் உங்களுக்கு தெரியாது. கண்ணாடியிலும் தன் நிழல் தெரியாத அளவுக்கு காட்டினார் வள்ளல் பெருமான் அவர்கள். ஒரு கண்ணாடி பாதரசம் பூசப்பட்ட அந்த கண்ணாடியிலே தன் உருவம் தெரியவில்லை என்ற ஒரு ஆச்சரியத்தை உலகுக்கு காட்டினார். அப்படி உங்களுடைய நீங்கள் நல்ல ஆத்மாவாக இருந்தால் நீங்கள் சென்றால் உங்களுக்கு நிழல் விழவே விழாது. அப்படிப்பட்ட அந்த புண்ணிய ஆத்மா அஷ்டமாசித்தி பெற்று தன்னுடைய உடல்களை தனித்தனியாக பிரித்து போட்டு போடவும் தெரியும், சேர்க்கவும் தெரியும். உங்களால் எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு உங்களுக்கு இந்த பூலோகத்தில் ஏறு சிறு கஷ்டங்களே வராது. காரணம் என்றால் உங்களிடம் அசட்டு குணமும் தேவையற்ற சிந்தனையும் இருந்தால் அங்கே சனீஸ்வரன் உனக்கு துணை இருக்க மாட்டார். நியாயத்தையும் ஞானத்தையும் கற்பிப்பார். அந்த நியாயத்தையும் ஞானத்தையும் கற்க விரும்புபவர்கள் தான் அந்த சனீஸ்வரனுடைய பக்திமான்கள், உண்மையானவர்கள். ஆகையினால் சனீஸ்வரனுடைய வாகனமாகிய அந்த காகமானது உங்களுக்கு துணை புரியும். இந்த காகத்தை தன் கொடியாக வைத்திருக்கும் ஜேஷ்டா தேவி என்பவர்கள், அந்த ஜேஷ்டாதேவியினுடைய அனுகிரகத்தை உங்கள் கைகளிலே பார்க்கலாம். எக்காலமும் அழியாத காகத்தை தன்னுடைய கொடியாக கொண்டு வாழ்கிறார், வாழ்த்துகிறார், நம்மளை வாழ வைக்கிறார். அவர்தான் தையல் நாயகி என்ற பெயரும் பெற்றிருக்கிறார், ராஜ ராஜேஸ்வரி என்றும் பெயர் பெற்றிருக்கிறார். அவர்தான் உங்களுடைய இந்த ஞானத்திற்கு அடிப்படையான ஒரு சக்தி வாய்ந்த பெண். அந்த பெண் தான் வாழை என்று சொல்வார்கள். அந்த வாழை தெய்வம் என்பது ஒரு சிறு பெண். அந்த சிறு பெண் என்பது அதற்கு ஞானத்தை அவ்வளவு வழங்கி சிறு பெண்ணாக இருக்கிறது. அந்த சிறு பெண்ணானது அந்த ஞானத்தின் மூலமாக மக்களுக்கு சேவை செய்ய வருகிறது. அந்த சேவைக்கு காரணமாக இருக்கின்ற அந்த குழந்தை வடிவத்தில் இருக்கின்ற அந்த ஞான பெண் தான் வாழை தெய்வம் என்று சொல்வார்கள். நீங்கள் வாழையை பற்றி நன்கு தெரிந்திருப்பீர்கள். அதனுடைய அடுத்த நிலைதான் ஜேஷ்டாதேவி. அந்த ஜேஷ்டாதேவியின் அற்புதங்களை மீண்டும் மீண்டும் நிறைய நேரங்களில் பேசலாம். இப்போ நம்ம சனீஸ்வரனுடைய அற்புதத்தையும் அந்த அற்புதத்திற்கு துணை புரிகின்ற ஜேஷ்டாதேவியையும் நாம் உணர்ந்து மகாகாளியின் பேரருளை பெற்று மகாசக்தியின் திரு திருவருளால் அவர்களுடைய கருணையால் நாம் எல்லோரும் சீரும் சிறப்புமாக வாழ வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு உங்களை வணங்கி மீண்டும் நிறைவு செய்ய வருகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம்.